Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான மீன் குழம்பு தாங்க. அரைச்சி வச்ச மீன் குழம்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெகுலராக போடுற வீடியோஸை பார்க்க முடியும். இப்போ நான் வெங்காயமும் வெள்ளைப்பூடும் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் கிடச்சா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டுங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வெள்ளைப்பூடு இதை கூட சேர்த்துக்கிறேன் அரைக்கிறதுக்கு. காஷ்மீரி சில்லி இருக்கு இல்லையா, அது அந்த சில்லியை எடுத்து கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வெறும் கலருக்காக மட்டும்தாங்க, காரம் இருக்காது, அதனால சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் லேசாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு அளவு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சா ஒரு கை சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த வதங்கினதுக்கப்புறம் நான் வெங்காயம் வெள்ளைப்பூடு போடுறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்பூன் வரமல்லி போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டிங்கன்னா அப்படி டேரெக்டாக அடுத்தடுத்து தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கலாம். நான் போட மறந்துட்டேன், அதனால் அதை எடுத்துகிட்டு இதை வதக்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், வரமல்லி கொஞ்சம் லேசாக பொரிஞ்சதுக்கப்புறம் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை எடுத்து அதையும் எடுத்து வச்சுருங்க, தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு நாலு தக்காளி, சின்ன தக்காளி நாலு தக்காளி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வரமல்லியை ஃபஸ்ட்டே போட்டு வறுத்துட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் சொத சொதன்னு வதங்கணுங்க, அந்தளவுக்கு வதங்கிக்கிறட்டும். தொலியெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கையளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு ஒரு சில்லு அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதுமானது, நிறையா வேண்டாங்க. இப்போ இதை லேசாக வதக்கி விட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதையும் அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு நல்லா ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு காரம் இதில் இருக்காதுங்க. ஸோ நீங்கள் மொ குழம்பு வைக்கிறப்ப மிளகா பொடி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா புளிக்குழம்பு மிளகா பொடி இருந்தால் அது கூட சேர்த்து இது கூட அரைச்சிக்கலாம். அது உங்கள் இஷ்டங்க. காரம் போதுனாலும் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது மீன் சட்டிங்க. இதில் ஏன் வைக்கிறோன்னா மீன் தனித்தனியாக ஒன்றோட ஒன்று மேலே ஒட்டாமல் இருக்கும். இது நல்லா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வெள்ளைப்பூடை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம மிக்சி ஜாரில் ஆட்டி வச்சுருந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வதங்கட்டும். வதங்கி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை வாடை போகணுங்க, அதனால கொஞ்சமாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் அதில் தேவையான உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு லேசாக. அந்தளவுக்கு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ புளி சேர்த்திங்களோ அதுக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புளிக்கரைசல் மீன் எல்லாம் போட்டோடனே ரொம்ப கெட்டியாயிரும் குழம்பு. அதனால் நீங்கள் நல்லா தண்ணியாக நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க, உரப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உரப்பு செக் பண்ணேன். உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கிட்டேன். புளிக்குழம்பு மிளகா பொடி வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருந்தால் அது கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருந்த மீனை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்கணுங்க. கொதித்து நீங்கள் அந்த பச்சை வாடை போயிருச்சான்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் இந்த மீனை சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீனை போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு கிடையாது. அதுவும் இந்த மாதிரி அகலமான சட்டியில் வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக குயிக்காக வெந்துடும் மீன். இப்போ பாருங்கள் நான் எல்லாத்தையும் மீனை ஃபுல்லாக போட்டேன். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டால் போதுங்க. நீங்கள் மீன் போடுறப்போ உள்ளே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா அப்படி மேலே லேசாக மிதக்க ஆரம்பிச்சிரும். அப்படி வந்துருச்சுனாலே மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள் சூப்பராக மீன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிப்பியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.